சீன அரபு நாடுகள் ஒத்துழைப்பு மன்றத்தின் 10வது அமைச்சர்கள் கூட்டம் சீனாவில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட ஐக்கிய அரபு அமீரகத்தின் அதிபர் காசா போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அப்போது பெல்ட் அண்ட் ரோடு திட்டம் முதல் சீனாவுக்கு பல்வேறு துறைகளில் மேலும் ஒத்துழைப்பு அளிப்பது குறித்து ஐக்கிய நாடு அமீரகம் உறுதி அளித்தது. இதுகுறித்து பேசிய சீன அதிபர், புதிய சகாப்தத்தில் பயணிக்கும் சீனா மற்றும் அரபு நாடுகளுக்கு இடையிலான உறவுகளுக்கு சீன ஐக்கிய அரபு அமீரகத்தின் உறவுதான் சிறந்த எடுத்துக்காட்டு என கூறினார். இஸ்ரேல் போரை நிறுத்தினால் முழு ஒப்பந்தத்திற்கு தயாராக இருப்பதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் போரை நிறுத்தினால் பயண கைதிகளை விடுவிக்க தயார் என கூறியுள்ள ஹமாஸ், தங்கள் மக்களின் மீதான முற்றுகை, தாக்குதல், இனப்படுகொலை மற்றும் அதனால் ஏற்பட்டுள்ள பட்டினி ஆகியவற்றின் மத்தியில் பேச்சுவார்த்தை நடத்த முடியாது எனவும் ஹமாஸ் தெரிவித்திருக்கிறது. போரை முழுமையாக நிறுத்தினால் மட்டுமே பேச்சுவார்த்தை எனவும் ஹமாஸ் குறிப்பிட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.